மாமியார்கள் கிட்ட சிக்கி தவிக்கிற கோபி அண்ட் ராதிகா, மருமகளை சமாதானப்படுத்துகிற பாக்கியா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Bakyalakshmi சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த Bakyalakshmi சீரியலில் கோபியோட அம்மா தான் ஓவராக ட்ராமா போடுறாங்க அப்படிங்கிறத பார்த்தா இவங்களை விட அதிகமாக குதிக்கிறாங்க ராதிகாவோட அம்மா. ஒன்றுக்கு ஒன்று சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்பதான் மாற்றி மாற்றி அவங்க ரெண்டு பேருமே ட்ராமா போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க போடுற ட்ராமாவை நம்பி ராதிகா ஒரு பக்கம் அவங்களுடைய அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் என் அம்மாவுக்கு போக தான் மற்றவங்களுக்கு உரிமை அப்படிங்கிற மாதிரியா கோபி ஈஸ்வரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராரு. இதனால் கோபிக்கும் ராதிகாவுக்கும் இடையில பெரிய வாக்குவாதமே நடக்குது. ராதிகா கோபி கிட்ட உங்கள் அம்மா நாளைக்கு இந்த வீட்டை விட்டு போயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு கோபி ஏன் எங்கள் அம்மா போகணும், எனக்குன்னு இந்த வீட்டில் இருக்கிறவங்க அவங்க ஒருத்தவங்க தான் இந்த மாதிரியா சொல்கிறாரு. வேணும்னா உங்கள் அம்மாவை போக சொல்லி இந்த மாதிரியாவும் முணுமுணுக்கிறாரு கோபி. இதை கேட்ட ராதிகாவோட அம்மா கமலா ஒரு பக்கம் ட்ராமா போடுறாங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது உள்ளே நுழைஞ்ச கமலா, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், எனக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லாத இந்த வீட்டில் நான் ஏன் இருக்கணும், அதனால் என் பையன் சந்துருவோட வீட்டுக்கே நான் போகிறேன் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ராதிகா உன்னை கர்ப்பமாக இருக்கிற இந்த நேரத்தில் உன்னை விட்டு போகிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ஆனாலும் எனக்கு வேறு வழியே இல்லை இந்த மாதிரியா ராதிகாவை வேற ஏற்றி விடுறாங்க கமலா. உடனே ராதிகா நீ ஏமா போகணும், கோபியோட அம்மா காலையில் இங்கேருந்து கிளம்பிடுவாங்க இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு கோபி எங்கள் அம்மா எங்கே போவாங்க இந்த மாதிரியா கேட்க ராதிகா அதுதான் பாக்கியாவோட வீடு இருக்குது இல்லை, ஸோ அங்கே போக சொல்லுங்க இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எங்கள் அம்மாவை போக சொல்ல முடியாது, என் கூட தான் எங்கள் அம்மா இருப்பாங்க இந்த மாதிரியா கராராக சொல்லிடுறாரு கோபி. உடனே கோபி அம்மா இதெல்லாம் கேட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே ஈஸ்வரியை பார்க்க போகிறாரு. அதே மாதிரி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. உடனே இதை வச்சு சென்டிமெண்ட் ட்ராமாவையும் போடுறாங்க ஈஸ்வரி. அதே மாதிரி ராதிகாவோட அம்மாவும் நான் இங்கேருந்து போகிறேன், என்னால் தரையிலலாம் தூங்க முடியாது, கால் வலிக்குது இந்த மாதிரி அவங்க ஒரு பக்கம் ட்ராமா போடுறாங்க. உடனே ராதிகா நீங்கள் எல்லாரும் என்னோட படுத்துக்கோங்க, கோபி வெளியில் போய் தரையில் தூங்கட்டும் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் கோபி அண்ட் ராதிகா பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாமியார்களுக்கு நடுவில் சிக்கிட்டு தவிச்சிட்டு வராங்க. அண்ட் இதை தொடர்ந்து ஜெனிக்கும் அமிர்தாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ பிரச்சனை அப்படிங்கிறத பாக்கியா புரிஞ்சுக்கிறாங்க. அதன்படி அமிர்தா கிட்ட கேட்டு கொஞ்சம் ஜெனியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, எல்லாம் சரியாக போயிடும், பழையபடி ஜெனி மாறிடுவா இந்த மாதிரியா அமிர்தாவை சமாதானப்படுத்துகிறாங்க பாக்கியா. ஆனால் ஜெனியை பார்க்கும்போது பொறாமையில் ஆரம்பிச்சது கடைசியில் பிரச்சனையில் போய் முடியும் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ எனிவே இந்த மாதிரி Bakyalakshmi சீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, மருமகள் மருமகளுக்குள்ள நடக்கிற பிரச்சனை இந்த மாதிரியாக போயிட்டுருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. நான் அப்படியே இந்த Bakyalakshmi சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ கதை எப்படி போயிட்டுருக்குது அண்ட் இதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.